ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் முறுக்கு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எப்பயும் போல பண்ணாமல் கொஞ்சம் பாசி பருப்பை வச்சு முறுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் எடுத்திருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி. இந்த கப்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாசி பருப்பையும் அரிசி மாவையும் அளந்து சேர்க்கும் போது கரெக்டாக நமக்கு முறுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸோ இல்லை கப்போ எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் பாசி பருப்பு எடுக்கிறீங்கன்னா நான் எவ்வளோ அரிசி மாவு சொல்கிறேன்னா அதே அளவுக்கு அரிசி மாவையும் நீங்கள் சேர்த்துக்கும் போது கரெக்டாக இருக்கும். பாசி பருப்பை தண்ணியில் நல்லா கழுவிட்டு பருப்பு நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். நல்லா குழஞ்சு மசிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் பாசி பருப்பை வேக வைக்கிறதுக்காக தண்ணி வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாலு இல்லை அஞ்சு விசில் விட்டு எடுத்தால் நல்லா பருப்பு வந்து வெந்து வந்துடும். பாசி பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி வந்து நான் மூணு கப் சேர்த்துருந்தேன். கரெக்டான பதத்தில் இருக்கு பாருங்க. நீங்கள் நாலு கப் கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே வந்து தண்ணி வந்து சேர்க்காதீங்க. பாசி பருப்பு எடுக்கிற அதே கப்பில் நாலு கப் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா சூடாறுனதும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு பிசைறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த கப்பில் அரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கப் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். நல்லா அரிசி மாவை இந்த மாதிரி கோபுரமாக அளந்து சேர்க்கும் போது ஒரு கப்பில் மாவு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு பிடிக்கும். மொத்தமாக நான் வந்து இப்போ எட்நூறு கிராம் அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம் வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கையில் போட்டு இந்த மாதிரி நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கருப்பு எள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரத்துக்காக வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அப்படி இல்லைன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சூடு ஆறுனதுமே மிக்சியில் போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மாவோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். ஒரு முறை இது எல்லாத்தையும் அரிசி மாவோட சேர்த்து கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற இந்த பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா சூடான எண்ணெயை ஒரு அஞ்சாறு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மாவோட நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த விழுதோட சேர்த்து மாவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னா அப்படியே விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் சேர்க்குற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்குக்கு மாவு வந்து நான் பிசைஞ்சுக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்படி விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது ஈஸியாக உள்ளே போகணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ கரெக்டாக மாவு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இவ்வளோ மாவு இருக்கிறதுனால நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் முறுக்குழலை போடுறதுக்கு எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அந்த மாவை வந்து ஒரு முறை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கையில் நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா ஒரு முறை பிசைஞ்சிட்டு நல்லா உருளையாக உருட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முறுக்குழால போடணும். இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு ஈர துணி வந்து போட்டுக்கோங்க, வெள்ளை துணி வந்து போட்டுக்கோங்க. மாவு வந்து காயாமல் இருக்கும். முறுக்குழால எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா மாவு வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு இந்த கரண்டி பின்னாடி கொஞ்சம் எண்ணெயை வந்து நல்லா தடவி விட்டுட்டு இதுக்கு மேலே முறுக்கு வந்து பிழிஞ்சிக்கலாம்.
இந்த ஓரங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது பிரியாமல் வரும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெயை வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ சுற்றி வச்சிருக்கிற இந்த மாவை வந்து போட்டுக்கலாம். அப்பப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். முறுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் மாவு சேர்க்கும் போது எந்த அளவுக்கு கொதிச்சுட்டு இருந்தது, இப்போ அந்த கொதியெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். முறுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக பாசி பருப்பு வச்சு நம்ம முறுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. ஏற்கனவே நம்ம சேனல்ல பொட்டுக்கடலை முறுக்கு, அவல் முறுக்கு, உளுந்து முறுக்கு எல்லாமே போட்டிருக்கோம். அந்த முறுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோட லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் நீங்கள் பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நான் வந்து பண்ணியிருக்கேன். ஒரே மாவு தான், ஆனால் டிசைன் மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. முள்ளு முறுக்கு மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி பண்ணிக்கோங்க. நல்லா மொறு மொறுப்பாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வரக்கூடிய தீபாவளிக்கு நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் பாசிப்பருப்பு முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.